Azhaganum ArunaGiriyum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக மக்கள் தொலைக்காட்சி நேயர்களை பார்ப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததற்கு நன்றி. உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று திருவிடைக்கழி செல்லப்போகிறோம். திருவிடைக்கழி என்பது திருக்கடையூரிலிருந்து சிறிது தொலைவில் இருக்கிறது. இங்கு குராமரத்து அடியில் முருகன் பூஜை செய்கிறார். வழக்கம் போல நாம் வரி வடிவில் கண்டு கழித்துவிட்டு அதற்கு பிறகு இசை வடிவில் கேட்டு பிறகு உரையை கேட்டு மகிழலாம். இதோ வரி வடிவம். பழியுரு சட்டகமான. பழியுரு சட்டகமான குடிலை எடுத்து இழிவான பகரும் வினை செயல் மாதர் தரு மாய படு குழி புக்கி இனிதேறும் வழி தடவி தெரியாது பழமை பிதற்றிடு லோக முழு மூடர் உழலும் விருப்புடன் ஓது பல சவலை கலை தேடி ஒரு பயனை தெளியாது விழியாமுன் உனக்கமல பதம் நாடி உருகி உளத்து அமுது உற உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. தெழி உபரி ஜலராசி மொகு மொகென பொறு மேரு திடு திடென பல பூதர் விதமாக திமி திமியென பொறு சூரன் நெரு நெரென பல தேவர் ஜெய ஜெயன கொதி வேலை விடுவோனே. அழகு தருத்திடு நீப சரவண உற்பவ வேலா அடல் தரு கெர்ஜித நீல மயில் வீர அருணை திருத்தணி நாகை மலை பழனி பதி கோடை அதிப இடைக்கழி மேவு பெருமாளே. என நேயர்களே, வரி வடிவில் கண்டு கழித்து விட்டீர்களா? அதை மனத்தில் இருத்தி விட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் பழியுரு சட்டகமான என்ற பாடலை இசை வடிவில் கேட்டு மகிழலாம்.
பழியுரு சட்டகமான குடிலை எடுத்திழிவான பகரும் வினை செயல் மாதர் தருமாய படுகுழி புக்கினி தேரும் வழி தடவி தெரியாது பழமை பிதற்றிடுலோக முழு மூடர் ஊழலும் விருப்புடனோது பல சவலை கலை தேடி ஒரு பயனை தெளியாது விழியாமுன் உன கமல பதநாடி உருகி உளத்தமுதூர உனது திருப்புகழோத அருள்வாயே முருகா செடியுவரி சலராசி மொகு மொகன பெருமேரு திடு திடன பல பூதர் விதமாக திமி திமென பொரு சூரன் நெரு நெரன பல தேவர் ஜெய ஜெயன போதி வேலை விடுவோனே. அழகு தரித்திடு நீப சரவண உற்பவ வேல அடல் தரு கர்ஜித நீலமயில் வீரா அருணை திருத்தணி நாகமலை பழனி பதி கோடை அதிப இடை கழிமேவு பெருமாளே.
பழி ஒரு சட்டகமான பழி. நம் உடம்பு எப்படி இருக்கிறது? பழி பாவங்களுக்கெல்லாம் இருப்பிடமாக இருக்கிறது, சட்டகமாக இருக்கிறது. அது ஒரு இருப்பிடம். குடிலை எடுத்து இழிவான, அப்படிப்பட்ட இருப்பிடமான குடில் முன்னாலேயே நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். குடில் என்றால் குடிசை, அதாவது ஒரு உயிர் வாழ்வதற்கு குடிசை தேவை, ஒரு இடம் தேவை அல்லவா? அந்த இடம்தான் இந்த உடம்பு, உயிர் வாழ்கிறது. குடிலை எடுத்து இழிவான, நாம் குடிலை, இந்த குடிசையை எடுத்து விட்டோம், இந்த உடம்பை எடுத்து விட்டோம். உயிர் உள்ள அளவும் இந்த உடம்பு நடமாடும், எல்லா வேலைகளும் செய்யும். உடலாகி இந்த குடிசையை எடுத்து இழிவான சொற்களை பகரும் வினை செயல் மாதர் தரும் மாய. அவர்களெல்லாம் பகர்கிறார்கள், அவர்களெல்லாம் சொல்கிறார்கள். அவர்கள் என்ன அந்த சொற்களை சொல்லும் செயலை உடைய மாதர்கள். ஏன் அப்படி இருக்கிறார்கள்? வினை மாதர் என்று கூறுகிறார். வினைகளினால் தான் அவர்கள் செயல்கள் அப்படி இருக்கின்றன, அவர்கள் சொற்களும் தீயவைகளாகவே இருக்கின்றன. மாதர்கள் தருகின்ற அந்த மாயமான படுகுழி புக்கு இனிது ஏறும். அந்த மாயமான அந்த படுகுழியில், அதாவது இதை கொடு அதை கொடு என்று நம்மிடமிருந்து எல்லா பொருள்களையும் வாங்கி, எல்லா செல்வத்தையும் வாங்கி, தங்கத்தையும் அதாவது பொன்னையும் வாங்கி அவர்கள் சேர்த்து வைப்பார்கள். நம்மை படுகுழியில் தள்ளி விட்டு விடுவார்கள். அப்படி வீழ்ந்து நல்லபடியாக படுகுழியில் வீழ்ந்து விட்டாகியது. ஆனால் கரை ஏற வேண்டுமே. படுகுழியில் விழுந்தால் அப்படியேவா இருக்க வேண்டும்? அது கரை ஏற வேண்டும் அல்லவா? நல்லபடியாக கரை ஏறும் வழி தடவி தெரியாது. நாம் தடவி தடவி பார்க்கிறோம், கரை ஏறும் வழி ஏதாவது இருக்கிறதா? இதிலிருந்து மீள வேண்டும். நாம் இந்த குழியில் விழுந்து விட்டோம், ஆனால் இதிலிருந்து மீள வேண்டுமே, அதற்கு ஏதாவது வழி உண்டா என்று தடவி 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 பார்க்கிறோம். ஆனால் நமக்கு அது புரியவில்லை, புரியாத புதிராக இருக்கிறது. தடவி தெரியாது என்று கூறுகிறார். அப்படி தடவி பார்த்தும் நமக்கு தெரியவில்லை, நாம் அறியவில்லை. மூடர்கள் தெரியாமல் பழமை பிதற்றிடு லோக முழு மூடர். பழமையான கொள்கைகளையே ஆராயாமல் பிதற்றுகிறார்கள். நமக்கு இப்பொழுது என்ன தெரியுமோ அதையே பிதற்றி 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 உலக மூடர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அதையே பிதற்றுகிறார்கள். பழமையான நெறிமுறைகள் இருக்கிறதே, அதை தெரிந்து கொண்டாலே நன்றாக வாழலாமே. அதை தெரிந்து கொள்ளாமல் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? மூடர்களாக இருக்கிறார்கள். உழலன் விருப்புடன் ஓது. அப்படி உலக முழு மூடர்கள் திருந்த வேண்டும் அல்லவா? இங்கேயும் அங்கேயும் அலைகிறார்கள். விருப்புடன் ஓது, விருப்புடன் ஓதும், திருந்துவதற்காக விருப்புடன் ஓதும். பல சபலை கலை தேடி, பல சபலை குழப்பங்களை தரும். என்ன செய்கிறார்கள்? நூல்கள், எந்த நூல்களை படித்தால் நமக்கு இன்பமாக இருக்கும் அல்லது மன குழப்பம் தீரும் என்று பல நூல்களை தேடி போய் நூல்களை தேடி ஒரு பயனை தெளியாது விழியா முன், ஒரு பயனும் அறிந்து கொள்ளவில்லை, தெளிந்து அறிய முடியவில்லை. அதனால் விழியாமுன் என்றால் என்ன? இப்படி போய்க்கொண்டே போய்க்கொண்டே இருக்கும் பொழுது அவர்களுக்கு வயது ஏறி விடுகிறது, இறப்பு வந்து விடுகிறது. இறப்பதன் முன் என்ன செய்ய வேண்டும்? உன கமல பதம் நாடி. உன்னுடைய கமலம் என்றால் என்ன? தாமரை. தாமரை போன்ற பாதம் இருக்கிறதே, இரு தாள்கள் இருக்கிறதே, அது மென்மையாக இருக்கிறது, அதன் வண்ணம் எப்படி இருக்கிறதோ அப்படி இருக்கிறது, மனம் பொருந்தி இருக்கிறது. அதனால்தான் அவர் கோல பிரவாள பாதத்தில் அணிவேனோ என்று அந்த ஆசைக்கூர் பக்தனின் மனோபத்மமான பூ வைத்து நடுவே அன்பான நூலிட்டு நாவிலே சித்திரமாகவே கட்டி ஒரு ஞான வாசம் வீசி பிரகாசியான நிற்ப மாசிலோர் புத்தி அடிப்பாட மாத்திருக்கா புஷ்பமாலை கோல பிரவாள பாதத்தில் அணிவேனோ என்று அருணகிரிநாதர் கூறுகிறாரே. அப்படிப்பட்ட அந்த பாதம், அந்த பாதம் எப்படி இருக்கிறது? கமல பதம் நாடி. அதனால் நான் உன்னை கமல பதம் நாடி, உன்னுடைய தாமரை பாதங்களை நான் விரும்பி நாட வேண்டும். நான் என் மனம் அதில் இசைய வேண்டும், அதில் பதிய வேண்டும். உருகி உளத்து அமுது உற, கண்ணில் நீர் வழிந்து நான் உருக வேண்டும். நெஞ்ச கன கல்லும் நெகிழ்ந்து உருக என்று அவர் கந்தன் அனுபூதியில் கூறியிருக்கிறார் அருணகிரிநாதர். அப்படி உருகி உள்ளத்தில் பக்தி ரசம் அமுதமாக ஊற என்ன செய்ய வேண்டும்? உனது திருப்புகழ் ஓத அருள்வாய். திருப்புகழ் அழகாக எழுதிவிட்டு போயிருக்கிறார். இவர் தானே சொல்லிக் கொள்கிறார், திருப்புகழ் நான் மேலும் மேலும் 16,000 பாடல்கள் பாடியிருக்கிறார், இன்னும் நான் பாட வேண்டும், திருப்புகழ் ஓத வேண்டும் என்று அவர் கூறுகிறார். நாம் தான் கூற வேண்டும், திருப்புகழ் ஓத அருள்வாயே என்று. தெளி உவரி ஜலராசி முகமுகென. ஜலராசி என்றால் என்ன? நீர்நிலைகள். நீர்நிலைகளுக்கெல்லாம் தலைவனாக அரசனாக இருப்பது எது? சமுத்திரம், கடல். தெளி உபரி என்றால் என்ன? எப்பொழுது பார்த்தாலும் ஒலி முழங்கிக் கொண்டே இருக்கும் கடல். அந்த அலைகள் ஓய்ந்து நாம் ஏதாவது காரியம் செய்ய வேண்டும், ஏதாவது நிகழ்ச்சி செய்ய வேண்டும் என்றால் முடியுமா? அது முடியாத காரியம். ஏனென்றால் இந்த உலகம் உள்ள அளவும் இந்த ஒலி இருந்து கொண்டே தான் இருக்கும், அந்த அலை ஓசை இருந்து கொண்டே தான் இருக்கும். அதைத்தான் இவர் சொல்லுகிறார். உவரி என்று ஒரு வார்த்தையை விட்டிருக்கிறார். உவரி என்றால் உவர்ப்பு தன்மை இருக்கிறது. இத்தனை தண்ணீர் இருந்தாலும் அதை ஒரு சொட்டு கூட நாம் குடிக்க முடியாதபடி அது உவர்ப்பாக இருக்கிறது. தெளி உபரி ஜலராசி முகுமுகென அந்த கடல், அந்த உவர்ப்பான அந்த தண்ணீர் நிறைந்த கடல் என்ன ஆகிறது? முகு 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 என்று, அதாவது தளக் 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 என்று கொதிக்கிறதாம், கொந்தளிக்கிறதாம். பொறு மேரு திடு திடென, அந்த பொறு மேரு என்றால் என்ன? வலிமையாக உள்ள அந்த மேரு, அகலமாக உள்ள மேரு, உயர்ந்த நிலையில் இருக்கிற அந்த மேருவும் என்ன ஆகிறது? திடு திடென அது பொடி பொடியாக ஆகிவிடுகிறதாம், இடிபட்டு விடுகிறது. பல பூதர் விதமாக திமி திமென, பல வகையான பூதங்கள் என்ன செய்கிறது? விதவிதமாக திமி திமி என்று கூத்தாடுகிறது. ஏன் அப்படி கூத்தாடுகின்றேன் என்றால் பிணங்களை எல்லாம் பார்த்து விட்டது. பொருசூரன் நெரு நெருன, சண்டையிட்ட சூரன் மாமரமாக உருவில் இருந்தானே, அது கிளுக் முழுக் என்று அது நெரு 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 என அது உடைந்து விடுகிறதாம். அந்த உடைந்து முறிந்து விழவும் பல தேவர் உடனே ஆஹா சூரபத்மன் இறந்து விட்டான். அவன் இறந்து விட்டான் என்றால் என்ன? அவன் சூரபத்மன் இறந்து விட்டான். ஆனால் அதிலிருந்து அந்த மயிலும் சேவலும் வந்தது, இருந்தாலும் அழிவுபட்டது என்று ஜே ஜே ஜே, எல்லோருக்கும் ஜே, எல்லோருக்கும் ஜே, தேவர்களுக்கும் ஜே. முதலாவதாக யாருக்கு ஜே ஜே என கூறினார்? முருகனுக்கு, வெற்றி பெற்ற முருகனுக்கும். பல தேவர் ஜெய ஜெய என கூடியிருந்த பல தேவர்களும் தங்களை கட்டிக்கொண்டு ஆரவாரம் செய்து வெற்றியை அவர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஜெய ஜெய என வெற்றி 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 என்று கோஷம் அமைத்தார்கள். அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். எதனால் வெற்றி அடைந்தார்கள்? முருகனால் தான் வெற்றி அடைந்தார்கள். தானே ஏதோ சண்டை போட்டு தானே வெற்றி கண்ட மாதிரி அவர்கள் அப்படியே அவர்கள் அதை அனுபவித்தார்களாம். அதனால் வெற்றி வெற்றி என்று கோஷமிட்டார்கள். கொதி வேலை, அப்படி கோஷம் போடும்படி கொதி வேலை, கொதிக்கின்ற வேலை, அதாவது கோபம் கொண்ட வேலை. அப்படி ருத்ரமாக இருந்தால்தானே ஒரு வேல் மற்றவற்றை தாக்க முடியும், இல்லை பதம் பார்க்க முடியும், இல்லால் தடவி விட்டு வந்துவிடும். அதனால் கொதிவேல் என்று அழகாக வார்த்தைகளை விட்டு வைத்திருக்கிறார்கள். கோபித்து எழுந்த வேலாயுதத்தை செலுத்தியவனே. அழகு தரித்திடு நீப, அழகாக அவர் என்ன மாலையை அணிந்திருக்கிறார்? கடப்ப மாலை. நீப என்றால் கடப்ப மாலையை அணிந்திருப்பவனே. சரவண உத்பவ வேலா, அந்த சரவணத்தில், சரவண மடுவில், சரவண பொய்கையில் உத்பவம் என்றால் உத்பவிப்பவன், தோன்றியவன், தோன்றியவனே வேலவனே. அடல் தரு கெர்ஜித நீல மயில் வீர. அடல் தரு என்றால், அடல் என்றால் வலிமை, வலிமையினால் வெற்றி, வீரம் பொருந்திய அந்த வெற்றியை தரக்கூடிய முழங்கி வீறு கொண்டு ஒலிக்கிறதாம். அடல் தரு கர்ஜிதம், கர்ஜிதம் என்றால் என்ன? நன்றாக ஓங்கி ஒலிக்கிறதாம். ஏது? அந்த மயில். அப்படிப்பட்ட மயிலை, நீல நீல வண்ணம் உடைய அந்த மயிலை தன்னுடைய வாகனமாக கொண்டிருக்கிற வீரனே, அந்த மயிலின் மேல் ஏறும் வீரனே. அருணை திருத்தணி நாகமலை பழனிப்பதி, அதாவது திருவண்ணாமலை, திருத்தணி, நாகமலை என்பது திருச்செங்கோட்டை குறிக்கிறது. பழனிப்பதி பழனி நகர். கோடை அதிப இடைக்கழிமேவு பெருமாளே என்று கூறுகிறார். வல்லக்கோட்டை, கோடை என்பது வல்லக்கோட்டையை குறிக்கிறது. வல்லக்கோட்டை ஆகிய தலங்களில் வாழும் தலைவனே, திருவடி திருவிடைக்கழி தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று அதை முடிக்கிறார். திருவிடைக்கழி திருக்கடையூருக்கு அருகில் குராமரத்தடியில் முருகன் வீற்றிருக்கிறான். வல்லக்கோட்டை முருகன் அந்த திருப்பெரும்பூரிலிருந்து செங்கல்பட்டு செல்லும் வழியில் இருக்கிறது. இது 12,000 வருடங்கள் தொன்மையானது என்றால் அதன் பெருமையை எப்படி நாம் கூறுவது? இது என்று கருதப்படும் கோயிலாகும். இந்த முருகன் எப்படி இருக்கிறார் தெரியுமா? 7 அடி உயரம் கொண்டு பெருமையாக சிறந்து விளங்குகிறார். திருவுருவச் சிலைகளில் முதன்மை பெற்றுள்ளது. முருகனின் இரு புறங்களிலும் வள்ளி தெய்வானை வீற்றிருக்கிறார்கள். இதற்கு வல்லன் கோட்டை என்ற பெயரும் உண்டு. இதற்கு காரணம் என்ன இப்பொழுது பார்க்க போகிறோம். இலஞ்சி என்னும் தேசத்தில் சங்கொண்டபுரம் என்னும் நகரத்தை பகீரதன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அந்த பகீரதன் எப்படி இருந்தார் என்ன, அகம்பாவம் இருந்து அகந்தையாக இருந்தான். யார் வந்தாலும் அவன் கவனிக்க மாட்டான். ஒரு முறை நாரத முனிவர் இவனை வந்து பார்க்க வந்தார், சந்திக்க வந்தார். ஆணவம் பிடித்த மன்னன் அவரை கண்டு கொள்ளவே இல்லை. அதனால் கோபம் அடைந்த நாரதர் என்ன செய்தார், அருகில் இருந்த வனத்திற்கு சென்றார், காட்டிற்கு சென்றார். அங்கு கோரன் என்ற அரக்கன் பல நாடுகளை வெற்றி கண்டு, அதாவது திக்விஜயம் கொண்டு அவன் வந்து கொண்டிருக்கிறான். வந்து கொண்டிருக்கும் பொழுது அவனை இவர் பார்த்தார். அவன் வெற்றி களிப்பில் அவன் மகிழ்ச்சியாக இருந்தான். அவனை கண்ட நாரதர் என்ன கூறினார், இந்த பகீரதனுடைய ஆணவத்தை தகர்ப்பதற்கு இதுதான் தருணம் என்று கூறி அவன் கூறினான். அந்த இவன் கோரன் கூறினான், நான் எல்லா நாடுகளையும் வெற்றி கண்டுவிட்டேன் என்று. இல்லை அப்பா, நீ அப்படி அல்ல, நீ அந்த பகீரதனுடைய நாட்டை நீ வெற்றி கண்டால்தான் முழு வெற்றி உனக்கு கிடைக்கும் என்று அவர் கலகத்தை மூட்டிவிட்டார். இதுவே தருணம் என எண்ணி இவன் தான் அதற்கு தகுந்த ஆள் என்று அவர் எண்ணி அவரிடம் தானே வெளியே சென்று, நீ பல நாடுகளை நீ வென்று இருந்தாலும் அந்த பகீரதனுடைய நாட்டை வென்றால்தான் முழு பூரண வெற்றி கிடைக்கும் என்று கூறினார். உடனே இலஞ்சி என்ற ஒரு நாடு, அவர் விவரமாக கூறுகிறார், இலஞ்சி என்ற ஒரு நாடு இருக்கிறது, அந்த இலஞ்சி நாட்டை நீ வென்றால்தான் நீ உன்னுடைய திக்விஜயம் நிறை பெறும் என்று தனக்கே உரிய பாணியில் கலகத்தை மூட்டிவிட்டார். அசுரனும் என்ன செய்தான், நாரதர் கூறியபடி இலஞ்சி நாட்டின் மீது போர் தொடுத்தான். அதனால் எல்லா சொத்துக்களும் எல்லா பொருள்களும் இவனிடம் வந்துவிட்டன. அதனால் பகீரதனை அந்த காட்டிற்கு விரட்டி விட்டார்கள். பகீரதன் என்ன செய்தான், அவன் காட்டில் அலைந்து திரிந்தான். யாவற்றையும் இழந்த அந்த மன்னன் காட்டிற்கு செல்ல நேரிட்டது. நாரத முனிவரும் இருந்தார். அவரிடம் சென்று கெஞ்சினால் நல்ல வழி காட்டுவார் என்று அவன் நினைத்தான். ஆனால் அவரை அவன் காண முடியவில்லை. பகீரதன் அந்த இருள் சூழ்ந்த காட்டிலே நீண்ட நாட்கள் அல்லல் பட்டான். ஒரு வழியாக என்ன செய்தான் அவன், துர்வாச முனிவர் இருக்கிறாரே, வெகுவாக கோபம் கொள்வாரே, அந்த முனிவரை கண்டுபிடித்து அவரிடம் தன் நிலையை கூறி எப்படியாவது என் நாட்டை திரும்ப பெற வேண்டும் என்று அவன் வழி கேட்டான். அப்பொழுது அவரிடம் மன்றாடினான். துர்வாசர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த வெள்ளிக்கிழமைகளில் பாதிரி மரத்தடியில் முருகன் வீற்றிருக்கிறானே, அந்த முருகனை இந்த வெள்ளிக்கிழமைகளில் நீ பூஜை செய், ஒரு குறையும் வராது, எல்லா குறைகளும் நீங்கிவிடும் என்று அவர் அறிவுரை கூறினார். அதற்கு தகுந்தால் போல் துர்வாசர் கூறியபடியே முருகனை வழிபட்டான். சிறிது காலம் கழித்து முருகனுக்கு அவனே ஒரு கோயில் கட்டினான். வள்ளி தெய்வானை சமேதராக ஒரு கோயில் கட்டி பிரதிஷ்டை செய்தான். இவன் கட்டிய கோட்டைதான் வல்லக்கோட்டை. அந்த வல்லக்கோட்டை சுப்பிரமணியர் கோவில். வல்லக்கோட்டை என்ற பெயர் வந்ததற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. கோட்டையாம்பட்டி, கோடை நகர், கோடை எனும் பட்டி, கோட்டை என்றெல்லாம் அருணகிரிநாதர் திருப்புகழில் கூறியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வல்லக்கோட்டைக்கு அருகில் உள்ள திருப்பட்டியில் ஒரு முருகன் ஆலயம் வல்லம் என்ற பெயரில் இருந்தது. அதனால்தான் அந்த பெயரையும் சேர்த்து இந்த கோட்டையுடன் அந்த பெயரையும் சேர்த்து வல்லக்கோட்டை என்று இந்த வல்லக்கோட்டை அழைக்கப்படுகிறது. இந்த வல்லக்கோட்டையில் 7 பாடல்கள் அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். இவர் கூறுகிறார், உணர்ந்து திருப்புகழ் ஓத அருள்வாயே என்று கூறுகிறார். திருப்புகழ் என்பது என்ன? முருகன் மீது அருணகிரிநாதர் இயற்றிய ஒரு பக்தி நூல். 16ஆம் நூற்றாண்டில் திருவண்ணாமலையில் பிறந்து வாழ்ந்த இந்த அருணகிரிநாதர் இந்த பாடல்களை எல்லாம் பாடியிருக்கிறார். 1307 பாடல்களை கிடைத்திருக்கின்றன. 16,000 பாடல்களை பாடியிருக்கிறார். 1088க்கும் மேல் சந்தங்களை இயற்றி அவர் வைத்திருக்கிறார். திருப்புகழ் என்பது தேவாரம், திருவாசகம் போன்ற அந்த நூல் என்பதை கொள்ள வேண்டும். மந்திர நூல் என்று கொள்ள வேண்டும். ஸ்ரீராம் திருப்புகழை செவ்வேள் மேல் அன்பாக ஆராய்ந்துரைத்தான் அருணகிரி. நேராக அந்த புகழை அனுதினமும் ஓதாமல் எந்த புகழ் ஓதுவீர் என்று கேட்கிறார். திருப்புகழை கற்க, திருப்புகழை கேட்க, திருப்புகழை நித்தம் ஜெபிக்க, திருப்புகழை அர்ச்சிக்க முக்தி எளிதாகுமே கூற்றை வென்று கெர்ஜிக்கலாமே கெடி என்று ஒரு செய்யுளும் இருக்கிறது.
பழியூரு சட்டகமான குடிலை எடுத்திழிவான பகரும் வினை செயல் மாதர் தருமாய படுகுழி புக்கினி தேரும் வழி தடவி தெரியாது பழமை பிதற்றிடுலோக முழு மூட ஊழலும் விருப்புடனோது பல சவலை கலை தேடி ஒரு பயனை தெளியாது விழியாமுன் உன கமல பதநாடி உருகி உளத்தமுதூர உனது திருப்புகழோத அருள்வாயே. முருகா தேடியுவரி சலராசி மொகு மொகன பெருமேரு திடு திடன பல பூதர் விதமாக திமி திமென பொரு சூரன் நெரு நெரன பல தேவர் ஜெய ஜெயன போதி வேலை விடுவோனே. அழகு தரித்திடு நீப சரவண உற்பவ வேல அடல் தரு கர்ஜித நீலமயில் வீரா அருணை திருத்தணி நாகமலை பழனி பதி கோடை அதிப இடை கழிமேவு பெருமாளே. முருகா உன கமல பதநாடி உருகி உள தமுதூர உனது திருப்புகழோத அருள்வாயே. கோடை அதிப இடை கழிமேவு பெருமாளே. ஏ.
பழியுறு சட்டகமான குடிலை எடுத்து இழிவான பகரும் வினை செயல் மாதர் தரும் மாய செயலெல்லாம் ஒழிவதற்காக நாம் உன் கமல பதம் நாடி உருகி உளத்து அமுதூர திருப்புகழ் ஓத வேண்டும் என்று அருணகிரிநாதர் கூறி நமக்கு உபதேசம் செய்கிறார், அறிவுரை கூறுகிறார். இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று கூறி நல்ல வழிக்கு நம்மை அழைத்துச் செல்கிறார். அதனால் நாம் இந்த சனி ஞாயிறு கிழமைகளில் இந்த திருப்புகழை நாம் என்ன அதில் கருத்து இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் நாமும் மற்றவர்களுக்கும் அதை எடுத்துரைக்க வேண்டும். நம்முடனே வைத்து கொள்ளக்கூடாது. அப்படி அருணகிரிநாதர் இருந்தால் நமக்கு இந்த திருப்புகழ் கிடைத்திருக்கவே கிடைத்திருக்காது. அதனால் இந்த திருப்புகழை நாம் தினம் ஓதி நன்மை பெறலாம். நன்றி, வணக்கம்.